இன்றைய தலைப்புச் செய்திகள். வாஷிங்டன் D.C.யில் விமான விபத்து. ரீகன் தேசிய விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஒரு பயணிகள் ஜெட் ஹெலிகாப்டருடன் மோதியது. இதன் விளைவாக ஒரு சோகமான சம்பவம் நிகழ்ந்தது. இதுவரை 19 உடல்கள் மீட்கப்பட்டன. அமெரிக்க அரசியல் முக்கிய ஒப்புதல்களுடன் டிரம்பின் செல்வாக்கு வலுவாக உள்ளது. அதே நேரத்தில் பைடன் வகைப்படுத்தப்பட்ட ஆவணங்கள் குறித்து விசாரணையை எதிர்கொள்கிறார். கடன் உச்சவரம்பு மற்றும் அரசாங்க முடக்கம் குறித்து விவாதங்கள் சூடுபிடித்துள்ளன. தெற்கு சூடான் சோகம். தெற்கு சூடானில் நடந்த விமான விபத்தில் 20 உயிர்கள் பலியாகின. இது பிராந்தியத்தில் பாதுகாப்பு கவலைகளை எடுத்துக்காட்டுகிறது. தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, AI வளர்ச்சிகள் தலைப்புச் செய்திகளாகி வருகின்றன. அதன் சாத்தியமான தாக்கம் குறித்த உற்சாகம் மற்றும் அச்சம் இரண்டையும் ஏற்படுத்துகின்றன. தினசரி செய்தி புதுப்பிப்புகளுக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.